ப்ளவுஸினுடைய முன்பகுதி கிராஸ் உங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குதா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளவுஸினுடைய முன் கிராஸு சில பேர்த்துக்கு செட் ஆகவே ஆகாது. ப்ளவுஸை நம்ம எப்படி தைச்சாலும் முன் கிராஸினுடைய பகுதி ஒன்று லூஸாக இருக்கும், அல்லது டைட்டாக இருக்கும், அல்லது லெஃப்ட் அண்ட் ரைட்டு ஏற்றம் இறக்கமாக இந்த மாதிரி வரும். இதையெல்லாம் எப்படி சரியாக நம்ம கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக ப்ளவுஸுக்கு முக்கியமே முன் கிராஸ் மட்டும்தான். முன் கிராஸு ரொம்ப சரியாக ஃபிட்டிங்காக இருந்தால் மட்டும்தான் ப்ளவுஸினுடைய ஃபிட்டிங் ரொம்ப சூப்பராக சரியாக இருக்கும். ப்ளவுஸினுடைய முன் கிராஸை உயரத்துக்கு தகுந்த மாதிரி கட்டிங் பண்ணணுமா அல்லது பாடி லூஸுக்கு தகுந்த மாதிரி கட்டிங் பண்ணணுமா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம நியூ ஃபேஷன் சேனலில் பார்க்க போகிறோம். நம்ம தைக்கக்கூடிய கிராஸ் கட்டிங்கை பிரேசியர் இல்லாமல் Bra இல்லாமல் கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியும். தோழர்களே, இன்றைக்கி நம்ம ரெண்டு ப்ளவுஸினுடைய அளவில் தான் கிராஸை நம்ம எப்படி சரியான அளவில் கரெக்டாக கட்டிங் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரெண்டு ப்ளவுஸையுமே நான் உங்களுக்கு டெமோ காட்ட போகிறேன். ரெண்டு ப்ளவுஸினுடைய சைஸுமே வேறு வேறு. இப்போ நம்ம எடுத்துருக்கிற சைஸ் 48 சைஸ் ப்ளவுஸை தான் எடுத்திருக்கோம். அந்த ப்ளவுஸினுடைய உயரம் பாருங்கள், 17 இன்ச்சு இருக்குது. ஆக்சுவலாக 17 இன்ச்சு என்பது அரை இன்ச்சு ஷோல்டருக்கு தைக்க போயிடும். ஷோல்டருக்கு தைச்சிட்டோம் அப்படின்னா 16 இன்ச்சு தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். ஆனால் நம்ம அந்த அரை இன்ச்சை சேர்த்து வச்சு 17 இன்ச்சு தான் மார்க் பண்ணணும். நான் 17 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். இந்த உயரத்திற்கும் 48 சைஸ் பாடி லூஸுக்கும் எந்த அளவுக்கு நம்ம கிராஸை சரியான அளவில் கட்டிங் பண்ணுறதுனா பார்க்க போகிறோம். அதற்கு பாருங்கள், என் பக்கத்தில் ஓப்பன் இருக்கிற மாதிரி நான் துணியை போட்டுக்கிட்டேன். போட்டதற்கு பிறகு பேக் தட்டை எடுத்து அப்படியே நான் மேலே போடுறேன். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு சரியாக கிராஸாக போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி கிராஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த 48 சைஸ் பாடிக்கு சரியான அளவில் கிராஸு ஃபிட்டிங்காக இருக்கும். இப்போ நான் எந்த மாதிரி மேலே ஷோல்டர்லேருந்து கரெக்டாக கட்டிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனித்து பாருங்கள். பேக் தட்டில் ஹாம்கோலை நம்ம எந்த அளவுக்கு கரெக்டாக கட்டிங் பண்ணியிருக்கோமோ அதே அளவு தான் ஃப்ரண்டினுடைய ஹாம்கோலையும் கட்டிங் பண்ணுறேன். இந்த இடத்துல நான் எக்ஸ்ட்ரா எதையுமே கட் பண்ணல, சரியாக நம்ம பேக் தட்டினுடைய அளவுக்கு தான் கட்டிங் பண்ணியிருக்கோம். அடுத்து பாருங்கள், நான் வைக்கக்கூடிய இந்த இடத்த நல்லா காட்டுறேன். சரியாக அந்த இருக்கு பாருங்கள் ஹாம்கோல் பகுதி. அந்த ஹாம்கோல் பகுதியில் அரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். அப்படியே நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா சரியாக 1.5 இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். இதுதான் நம்ம கிராஸ் கட்டிங்கினுடைய அளவு 48 சைஸ்க்கு வச்சுருக்கோம். இப்போ நம்ம இந்த இரண்டையுமே மார்க் பண்ணியதற்கு பிறகு அங்கிருந்து நான் அடிஸ்கேலை வச்சு ஒரு கோடு போட்டுக்கிறேன். அடிஸ்கேலை வச்சு நம்ம கோடு போடும் பொழுது சரியாக கிராஸாக இருக்கா அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துக்கிறணும். நம்மளுக்கு கரெக்டாக கிராஸாக வந்திருக்கு, கோடும் முன்ன பின்ன போகலை. அதே மாதிரி இந்த பக்கம், அதாவது நம்ம வந்து ஊக்குப்பட்டி தப்போம் பாருங்கள், அந்த பகுதியிலையும் நான் கழுத்துலேருந்து கிராஸாக தான் ஒரு கோடு போடுறேன். எந்த அளவுக்கு கிராஸாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இதனுடைய அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சரியாக அரை இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இந்த பக்கம் அரை இன்ச்சும் அந்த பக்கம் 1.5 இன்ச்சிலே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதை நம்ம அப்படியே கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நம்ம கோடு போட்டு, அதாவது சரியாக மார்க் பண்ணி கோடு போட்ட அளவுக்கு நம்ம கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அப்படி கட்டிங் பண்ணால் தான் நம்மளுக்கும் அளவு மெஷர்மெண்ட்லாம் ஒரே அளவில் சரியாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் நம்ம 1.5 இன்ச்சு விட்டுருந்தோம், இந்த பக்கத்தை அரை இன்ச்சு விட்டுருந்தோம். சரியாக நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். ப்ளவுஸினுடைய உயரம் 17 இன்ச்சு நம்ம வச்சுருந்தோம். பாடி லூஸு 48 இன்ச்சு சைஸில் சொன்னோம். இந்த 17 இன்ச்சு உயரத்துக்கும் பாடி லூஸ் 48 சைஸுக்கும் கிராஸினுடைய அளவு எப்படி கட்டிங் பண்ணுறேன், எந்த அளவில் வைக்கிறேன்னு நீங்கள் கவனித்து பார்த்தா உங்களுக்கே தெரியும். 13 இன்ச்சில் இப்போ நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ஷோல்டர்லேருந்து மேலே, ஷோல்டர்லேருந்து கரெக்டாக 13 இன்ச்சும் அந்த பக்கம் பாருங்கள் கீழே 16 இன்ச்சும் வச்சுருக்கேன். 17 இன்ச்சு தான் சட்டையினுடைய உயரம். 13 to 16 நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இரண்டுமே 3 இன்ச்சில் இருக்கா அப்படின்னு நான் செக் பண்ணுறேன். கரெக்டாக 3 இன்ச்சில் இருக்குது. இப்போ நம்ம மார்க் பண்ணிய பகுதியில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிடுவோம். ஆக்சுவலாக ஷோல்டர்லேருந்து 13 இன்ச்சும் அதே ஷோல்டர்லேருந்து 16 இன்ச்சும் 3 இன்ச்சு வித்தியாசத்தில் நம்ம சரியாக மார்க் பண்ணி கோடு போட்டுக்கிட்டோம். பாடி லூஸ் 48 சைஸ் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி தான் நாங்கள் கட்டிங் பண்ணுறோம். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இரண்டு சைடு 3 இன்ச்சு வித்தியாசத்தில் கோடு இருக்கான்னு நான் செக் பண்ணேன். கரெக்டாக 3 இன்ச்சு வித்தியாசத்தில் இருக்குது. இப்போ மார்பினுடைய மைய பகுதி 4.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். 4.5 இன்ச்சுக்கு அப்புறம் இந்த கீழ்கோட்டிலேருந்து மேலே 1 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த சைடு 1.5 இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணியதற்கு பிறகு பாருங்கள், நம்ம ஒரு அடிஸ்கலை எடுத்து 4.5 இன்ச்சு மார்க் பண்ணதுலேருந்து அந்த 1 இன்ச்சுக்கு ஒரு கோடு போடுறோம். சரியாக கிராஸாக கோடு போடுறோம். அதே மாதிரி அந்த 1.5 இன்ச்சிலேருந்து இந்த 4.5 இன்ச்சு வரைக்கும் ஒரு கோடு போடுறோம். கரெக்டாக கிராஸாக எந்த அளவுக்கு நம்ம சேஃபாக சரியாக வரைஞ்சிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நம்ம எந்த அளவுக்கு மார்க் பண்ணி கரெக்டாக கோடு போட்டோமோ அதே அளவுக்கு தான் கட்டிங் பண்ணணும். ப்ளவுஸினுடைய ரொம்ப முக்கியமான பகுதி இந்த கிராஸ் பகுதி. இந்த கிராஸ் செட் ஆகலைன்னா ப்ளவுஸே செட் ஆகாது. பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு சரியாக கட்டிங் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இப்போ 4.5 இன்ச்சியை அப்படியே மடிக்கிறேன் பாருங்கள். 4.5 இன்ச்சு கீழே மார்க் பண்ண பாருங்களேன், அந்த இடத்துலேருந்து அப்படியே நான் மடிச்சுக்கிறேன். மடித்ததற்கு பிறகு ஷோல்டரில் ரெண்டு சைடுமே நேராக இருக்குது பாருங்களேன். அப் அண்ட் டவுன் இல்லாமல் சரியாக இருக்குது. அங்கே அப் அண்ட் டவுன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கிராஸ் செட் ஆகாது. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல அப் அண்ட் டவுன் வருது, எக்ஸ்ட்ரா துணி இருக்குது பாருங்களேன். இந்த துணியை நம்ம கட்டிங் பண்ணிடுவோம். இப்படி கட்டிங் பண்ணால் மட்டும்தான் அவங்க எந்த பிரேசியர் யூஸ் பண்ணாலும் அந்த பிரேசியருக்கு தகுந்த மாதிரி கிராஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக ஆகிக்கிறோம். பாருங்கள், கரெக்டாக நம்ம சரியாக அந்த ஷேப்பாக கரெக்டாக கட்டிங் பண்ணி எடுத்திருக்கோம். கட்டிங் பண்ணும் பொழுது கூட ரொம்ப தெளிவாக சின்ன சின்ன பிசுறுகள் இருந்தாலும் கட்டிங் பண்ணி எடுத்துடணும். இப்போ நம்ம கட்டிங் பண்ணியதற்கு பிறகு கிராஸினுடைய அளவு வைக்கிறேன் பாருங்கள். சரியாக 1.75 இன்ச்சுன்னு அளவு வைக்கிறேன். 48 சைஸ் பாடிக்கு 1.75 கிராஸ் நம்ம அந்த டாட் பிடிப்போம் பாருங்கள், கீழ் டாட்டு. நம்ம அதில் ஒரு பகுதியை 1.75 கணக்கிட்டு மார்க் பண்ணி அர்க்காத் செஞ்சுக்கிட்டோம். இந்த அர்க்காத்து இந்த மார்க்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், நம்ம கிராஸ் பகுதியை கம்ப்ளீட்டாக கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கட்டிங் பண்ணியதற்கு பிறகு பாருங்கள், உங்களுக்கு இன்னும் நான் தெளிவாக சில எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இப்போ நம்ம கட்டிங் பண்ணிகிட்ருக்கிற ப்ளவுஸினுடைய பாடி லூஸு 48 சைஸு. நான் ஆரம்பத்திலேயே கட்டிங்கினுடைய ஆரம்பத்திலேயே தெளிவாக சொன்னேன். 48 சைஸ் ப்ளவுஸுக்கு தான் இப்போ நம்ம மெஷர்மெண்ட் பண்ண மாதிரி கிராஸை கட்டிங் பண்ணியிருக்கோம். கிராஸை கட்டிங் பண்ணியதற்கு பிறகு பாருங்கள், அடுத்து நான் வந்து முன்னேக்க உங்களுக்கு வரைஞ்சு காட்டுறேன். 7.5 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணுறோம். அவங்களுக்கு வந்து 7 இன்ச்சு தான் ரெடி, அரை இன்ச்சில் ஷோல்ட்ரு தைக்க போயிடும். அதனால் நம்ம சரியாக 7.5 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டோம் பாருங்கள். இப்போ மார்க் பண்ணியதற்கு பிறகு கழுத்தெல்லாம் உங்களுக்கு வரைஞ்சு காட்டுறேன். ஆக்சுவலாக கழுத்தினுடைய அளவுகளெல்லாம் நான் இதில் உங்களுக்கு காட்ட மட்டும்தான் செய்வேனே தவிர சொல்ல மாட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, நாங்கள் ஃபோமில் தான் நெக்கை கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுவோம். அதனால் இந்த அளவு இப்போதைக்கு நான் உங்களுக்கு சொல்லலை. ஃபோமில் சரியான முறையில் கரெக்டாக ஃபிட்டிங்காக எப்படி பேக் அண்ட் ஃப்ரண்ட் நெக்கை கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். இப்போ நான் கிராஸை மட்டும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதற்கு ஏங்க முன்னெக்கை வரைஞ்சிங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, முன்னெக்கில் இருந்து தான் சென்ட்ரு டாட்டெல்லாம் நம்ம கணக்கு பண்ண முடியும். அதனால தான் முன்னெக்கை வரைஞ்சிக்கிட்டோம். அடுத்து பாருங்கள், கீழ் கிராஸில் நம்ம அளவு பண்ணணும்ல, அதாவது மார்க் பண்ணி கரெக்டாக அர்க்காத் பண்ணின இடத்துல இருந்து சரியாக நான் கிராஸாக கோடு போட்டுக்கிறேன். கோடு போட்டு கீழ் டாட்டை நம்ம எப்படி தப்போமோ அதே மாதிரி உங்களுக்கு நான் வந்து வரைஞ்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல தான் நம்ம கீழ் டாட்டு தப்போம். அடுத்து சென்ட்ரு டாட்டு. ஆக்சுவலாக சென்ட்ரு டாட்டு அப்படிங்கிறது வந்து நம்ம ஊக்குப்பட்டியிலேருந்து போகக்கூடிய அந்த டாட்டு. அதை நான் எப்படி கணக்கிடுறேன் அப்படிங்கிறத பாருங்களேன். கழுத்தினுடைய அந்த வரைஞ்சோம் பாருங்கள், 7.5 இன்ச்சு அந்த இடத்தையும் கீழ் கிராஸினுடைய அந்த பகுதியையும் ஒன்றாக வச்சு நான் நீவிக்கிட்டேன். இப்போ சென்ட்ரா நம்மளுக்கு கரெக்டாக வந்துருச்சு பாருங்களேன். இந்த சென்ட்ரா நீவுனதற்கு பிறகு அரை இன்ச்சு இந்த டாட்டு பிடிச்சா போதுமானது. இப்போ பாருங்கள், இந்த பக்கமும் 1/4 இன்ச்சு, அந்த பக்கமும் 1/4 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக அந்த பக்கம் அப்படிங்கிறது நீவி இருக்கும் பாருங்களேன். அந்த நீவுனதுலேருந்து கீழ் பகுதியில் 1/4 இன்ச்சு, மேல் பகுதியில் 1/4 இன்ச்சு, இந்த இரண்டையுமே நம்ம மார்க் பண்ணி முடித்ததற்கு பிறகு அந்த டாட் இருக்குது பாருங்களேன், கீழ் டாட்டு, அதுக்கும் நம்ம வரையக்கூடிய அந்த சென்ட்ரு டாட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்டேஷனில் வரைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு இன்னும் தெளிவாக காட்டுவேன். அடுத்து நம்ம ஹாம்கோல்லேருந்து வரக்கூடிய டாட்டு அதையும் நான் இப்படி மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணியதற்கு பிறகு இதுலையும் 1/4 இன்ச்சு தான் நம்ம, அதாவது மார்க் பண்ணதுங்கிறது நீவுனம் பாருங்களேன். அந்த நீவுனதுலேருந்து சரியாக 1/4 இன்ச்சு அந்த பக்கமும் இந்த பக்கமும் 1/4 இன்ச்சில் நம்ம வரைஞ்சிக்கிட்டோம். கிராஸினுடைய 3 டாட்டுகளையும் நம்ம வரைஞ்சதற்கு பிறகு இதே மாதிரி நீங்கள் கரெக்டாக ஸ்டிச்சிங் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 48 சைஸ் ப்ளவுஸுக்கு கிராஸினுடைய அந்த முன்பகுதி ரொம்ப ஃபிட்டிங்காக சரியாக இருக்கும். அடுத்து நான் பேக் தட்டில் உங்களுக்கு ஃப்ரண்ட்டு துணியை வச்சு காமிக்கிற பாருங்கள். நம்ம கட்டிங் பண்ண அந்த ஃப்ரண்ட்டு கிராஸ் பகுதியை வச்சு காட்டினேன். எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்களேன். இந்த மாதிரி சரியான மெஷர்மெண்ட்டில் நீங்களும் ஒரு 48 சைஸ் ப்ளவுஸை முன்பகுதியை கரெக்டாக கட்டிங் பண்ணினீங்கன்னா ப்ளவுஸினுடைய முன் கிராஸு ஃபிட்டிங்காக இருக்கும். தோழர்களே, 48 சைஸ் ப்ளவுஸினுடைய கிராஸ் பகுதியை நம்ம எந்த அளவுக்கு சரியாக கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறது கட்டிங்கில் ரொம்ப தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போ நம்ம 48 சைஸ் ப்ளவுஸினுடைய பேக் தட்டை, அதாவது நெக்கு, லைனிங் அட்டாச் எல்லாமே தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பிறகு இப்போ நான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம நெக்கு தச்சு லைனிங்லாம் அட்டாச் பண்ணி தச்சு முடிச்சிட்டோம். ஃப்ரண்ட்டையும் உங்களுக்கு பேக்கு அண்ட் ஃப்ரண்ட்டையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. எந்த அளவுக்கு கேப் இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒன் சைடு நம்ம கிராஸை வந்து தச்சதை அப்படியே வச்சு காட்டுறோம். அதற்கு பிறகு ரெண்டாவது சைடும் உங்களுக்கு நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். நெக்கு எல்லாமே நம்ம தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பிறகு இப்போ நம்ம மார்க் பண்ணோம்ல, ஆக்சுவலாக கட்டிங் செய்யும் பொழுது எந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணோமோ அதே அளவுக்கு கிராஸை தைக்க போகிறோம். கிராஸை தைக்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம மார்க் பண்ணி இருந்தோம். அந்த அளவில் தான் சரியான முறையில் கரெக்டாக கட்டிங் பண்ண அளவுக்கும் மார்க் பண்ணிய அளவுக்கும் தைக்கிறேன் பாருங்கள். கீழ் டாட்டை முதல்ல தச்சு முடிச்சிட்டேன். தச்சதற்கு பிறகு பாருங்கள் எந்த அளவுக்கு சரியாக நம்ம தைச்சிருக்கோம்னு. அடுத்து வந்து சென்ட்ரு டாட், அதாவது ஊக்குப்பட்டி தைக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த டாட்டை நான் தைக்கிறேன். மார்க் பண்ண இடம்லாம் ரொம்ப சரியாக இருக்குது. அதனால் நம்ம அந்த மார்க் பண்ணிய இடத்துல அப்படியே தைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் சொன்ன மெத்தடில் கட்டிங் செய்து இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணிங்க அப்படின்னா எந்த பிரேசியர் போட்டாலும் அவங்களுக்கு ரொம்ப சரியாக ஃபிட்டிங்காக இருக்கும். அடுத்து நம்ம ஹாம்கோலினுடைய மூன்றாவது டாட்டையும் தைக்கிறோம். மூன்றாவது டாட்லையும் நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணியிருந்தோம். பிகினர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிராஸ் கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக வராது. இப்போ நம்ம மூன்று டாட்டையும் கிராஸ் பிடிச்சி தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பிறகு பாருங்கள் கிராஸ் எந்த அளவுக்கு எடுப்பாக சரியாக வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அடுத்து பாருங்கள், நம்ம மார்க் பண்ணிய பகுதிகளில் சரியான அளவில் எப்படி கட்டிங் செய்து மார்க் பண்ணமோ அதே அளவில் தச்சு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம இன்னொரு பக்கத்து இருக்கக்கூடிய கிராஸையும் தச்சிடலாம். அந்த கிராஸை தைக்கிறதுக்கு முதல்ல நம்ம கிராஸில் எந்த அளவை பயன்படுத்தணுமோ முதல் பகுதியில் அதே போன்று தான் இரண்டாவது பகுதியிலையும் பயன்படுத்தணும். லெஃப்ட்டு கிராஸ் ஒரு அளவுலையும் ரைட்டு கிராஸ் ஒரு அளவுலையும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தாலே என்னாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு கிராஸ் ஃபிட்டிங்காகவும் ஒரு கிராஸ் லூஸாகவும் இருக்கும். அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த கிராஸினுடைய கம்ப்ளைண்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கம்ப்ளைண்ட்டு. அதனால தான் இன்றைக்கி நம்ம நியூ ஃபேஷன் சேனலில் இதை ரொம்ப டீட்டெயிலாக எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். மூன்று டாட்டுமே ஒரு அளவில் நம்ம, அதாவது முதல் பகுதியில் எப்படி தைச்சோமோ அதே போன்று தான் இரண்டாவது பகுதியிலையும் தைச்சிக்கிட்டு வரேன். ஹாம்கோலில் இருந்து பிடிக்கக்கூடிய அந்த கிராஸுகள்லாம் நான் எந்த அளவுக்கு தைக்கிறேன் அப்படின்னு நீங்களே பார்த்தா உங்களுக்கே நன்றாக தெரியும்.
மார்க் பண்ணும்போது கூட ஒரே மாதிரி ஒரே அளவில் தான் சரியாக மார்க் பண்ணிக்கிறணும். 3 டாட்லேயுமே ஆக்சுவலாக லெஃப்ட் அண்ட் ரைட் இந்த 3 3 6 டாட்டும் ஒரே அளவில் தான் இருக்கணும். அப்படி ஒரே அளவில் இருந்தால் மட்டும்தான் ப்ளவுஸ் போடும் பொழுது லெஃப்ட் அண்ட் ரைட் இருக்கக்கூடிய மார்பகங்கள் ஃபிட்டிங் ரொம்ப பர்ஃபெக்டாக சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இரண்டாவதினுடைய கிராஸையும் தச்சு முடிச்சிட்டேன். தச்சதற்கு பிறகு உங்களுக்கு பேக் that மேலே வச்சு அப்படியே டெமோ காமிக்கிறேன். எந்த அளவுக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஆக்சுவலாக இந்த வீடியோவை ரெண்டு ப்ளவுஸில் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தாலே இந்த கிராஸ் கம்ப்ளைண்ட் வராமல் எப்படி கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும். இப்போ பாருங்கள், ரெண்டையுமே நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நம்ம கீழே பெல்ட்டு தைக்கணும். பெல்ட்டு தைச்சதற்கு பிறகு நம்ம எப்படி வருது ஃபிட்டிங் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவாக பார்த்துடலாம். இப்போ நம்ம பெல்ட்டை தைக்க போகிறோம். பெல்ட்டு தைக்கிறதுலையுமே சில நுணுக்கங்கள், ட்ரிக்ஸுகள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு மெத்தடும் நீங்கள் கவனித்து பார்த்தாலே 48 சைஸ் ப்ளவுஸினுடைய முன்பகுதி கிராஸ் கட்டிங்கை எப்படி கட்டிங் பண்ணி கம்ப்ளைண்ட் வராமல் கரெக்டாக ஸ்டிச்சிங் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் தெளிவாக ரொம்ப ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம பெல்ட்டு அண்ட் கிராஸையும் ஒன்றாக வச்சு தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பிறகு நம்ம அரை இன்ச்சு தான் கட்டிங்கில் விட்டுருந்தோம். அதே அரை இன்ச்சு தான் இப்போ இங்கேயும் இருக்குது பாருங்கள். நான் இன்ச்சு பை இன்ச்சாக உங்களுக்கு அரை இன்ச்சு இருக்கான்னு காட்டுறேன். கரெக்டாக எல்லா இடத்துலையும் சரியாக அரை இன்ச்சு அளவுக்கு தான் மெஷர் பண்ணி நம்ம கரெக்டாக தையலை போட்டிருக்கோம். அதே மாதிரி தான் ரெண்டாவது பெல்ட்டிலையும் அதே அரை இன்ச்சியை ஃபாலோ பண்ணி நம்ம தைக்கணும். இப்படி தைக்கும் பொழுது அளவுகள் மாறாமல் ரொம்ப சூப்பராக, அதாவது மார்பகங்களினுடைய கீழ் பகுதியில் அந்த பெல்ட்டு அப்படியே சேஃபாக சூப்பராக இருக்கும். நம்ம கட்டிங் பண்ணக்கூடிய இந்த மெத்தடை பிரேசியர் இல்லாமல் கூட அவங்களால யூஸ் பண்ண முடியும். அதனால தான் நான் இந்த மாதிரி கட்டிங் செய்து சரியான அளவில் ஸ்டிச்சிங் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சரியாக நம்ம அரை இன்ச்சு அளவுக்கு கரெக்டாக வச்சுருக்கோம் பாருங்களேன். எல்லாத்துலேயும் அரை இன்ச்சு தான் இருக்கும். இப்போ இந்த அரை இன்ச்சியை பொறுத்தளவுக்கு இரண்டு சைடுமே சரியாக நம்ம தச்சு முடிச்சிட்டோம். 48 சைஸ் ப்ளவுஸினுடைய முன்பகுதி கிராஸை எப்படி கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணால் ஃபிட்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண நினைக்கிறேன். கீழே நம்ம பட்டியெல்லாம் தச்சு முடிச்சிட்டோம். அதற்கு பிறகு ஊக்குப்பட்டி எல்லாத்தையுமே தச்சு முடிச்சிட்டோம். தச்சு முடித்ததற்கு பிறகு இப்போ நான் பேக் தட்டோடு வச்சு உங்களுக்கு அனலைன்ஸ் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு முன்பகுதி கிராஸை சரியாக நம்ம தச்சிருக்கோமா இல்லையா அப்படிங்கிறது இதில் பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஒரு இன்ச்சு அளவுக்கு கேப் இருக்குது பாருங்களேன். இதற்கு தெளிவான வீடியோ ஒன்று டீட்டெயிலாக போட்டிருக்கேன். அந்த வீடியோவையும் போய் பாருங்கள். சரியாக நான் ஒரு இன்ச்சு அளவில் வித்தியாசத்தில் தான் இருக்குது. மேலே ஷோல்ட்ரு எல்லாமே நான் சரியாக வச்சுருக்கேன். கீழ் பகுதியில் பாருங்கள், அந்த ஒரு இன்ச்சு வித்தியாசம் வரதான் செய்யுது. இதற்குண்டான டீட்டெயில் எக்ஸ்பிளைன் வந்து இப்போ நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். இதை விட உங்களுக்கு இன்னும் டீட்டெயில் வேணும் அப்படின்னா ஏற்கனவே இதற்கு முன்னாடி ஏன் இந்த மாதிரி கிராஸினுடைய முன்பகுதி இறங்குது அப்படிங்கிறது விரிவாக நான் வீடியோவாக போட்டிருக்கேன். அதனுடைய லிங்கையும் கீழே தரேன், அதையும் போய் பாருங்கள். இப்போ நம்ம இந்த ரெண்டு கிராஸ்லையுமே ஸ்பாஞ்சு வச்சு காட்டுறேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு கரெக்டாக லூஸ் இல்லாமல் நம்ம தச்ச கிராஸ் பகுதி ஃபிட்டிங்காக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கிறலாம். இப்போ நம்ம ரெண்டு கிராஸ்லையும் ஸ்பாஞ்சு வச்சுருவோம். பாருங்கள், முதல் கிராஸில் நான் ஸ்பாஞ்சு வைக்கிறேன் பாருங்கள். வச்சதற்கு பிறகு எந்த அளவுக்கு நம்ம தச்ச கிராஸு சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அடுத்து இரண்டாவது பகுதியிலையும் நான் வைக்கிறேன். ஆக்சுவலாக ரைட்டு சைட்லையும் வைக்கிறேன். ரைட் சைடில் வச்ச இடங்கள்லாம் நீங்கள் பாருங்கள், எங்கேயுமே சுருக்கங்கள் வராது. இப்படி இந்த மெத்தடில் நீங்களும் ஒரு ப்ளவுஸை கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணிங்கன்னா ப்ளவுஸை அவங்க பிரேசியர் இல்லாமலே யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஃபிட்டிங்காக சரியாக இருக்கும். தோழர்களே, அடுத்து நம்ம 46 சைஸ் ப்ளவுஸினுடைய முன்பகுதி கிராஸை எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக 23 சைஸில் இந்த பக்கம் இருக்குது பாருங்கள். 23 23 46 சைஸ் பாடி லூஸை தான் இப்போ நம்ம சரியான அளவில் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதற்கு நம்ம பேக் தட்டை கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். பேக் தட்டினுடைய கட்டிங்கில் ஒன் சைடு 11.5 இன்ச்சில் இருக்குது பாருங்கள். 11.5 11.5 23, 23 23 46 சைஸ் பாடி லூஸுக்கு தான் நம்ம இப்போ முன்பகுதி கிராஸை எந்த மாதிரி கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஆக்சுவலாக இதற்கு முன்னாடி நம்ம கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் செய்தது 48 சைஸ் ப்ளவுஸினுடைய அளவு. அதில் இருந்து 2 இன்ச்சு கம்மியாக 46 சைஸில் இப்போ நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். ப்ளவுஸ் போடும் பொழுது Bra இல்லாமல் ப்ளவுஸை யூஸ் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடில் நீங்கள் கட்டிங் செய்து ஸ்டிச்சிங் பண்ணினீங்க அப்படின்னா பிரேசியர் தேவையே இல்லை. ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப சூப்பராக ஃபிட்டிங்கும் அருமையாக இருக்கும். இப்போ நான் வந்து 46 சைஸ் ப்ளவுஸினுடைய முன்பகுதியை கட்டிங் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம சைடில் கேப் விட்டுருக்கோம்னா இதனுடைய டீட்டெயில் எல்லாமே நான் முதல் ப்ளவுஸ்லேயே சொல்லிட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம ஊக்குப்பட்டி தைக்கக்கூடிய இடத்துலையும் கரெக்டாக கிராஸாக கட்டிங் பண்ணியிருக்கேன். இந்த இடம் அரை இன்ச்சு தான். இப்போ ப்ளவுஸினுடைய உயரத்தை நம்ம பார்க்குறோம். 16 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணி கட்டிங் பண்ணியிருக்கோம். அரை இன்ச்சு ஷோல்டரில் தைக்க போயிருச்சு அப்படின்னா ரெடியாக 16 இன்ச்சு தான் வரும். ஆனால் நம்ம 16 இன்ச்சு தான் கணக்கு பண்ணிக்கிறணும். ஏன்னா முன்பகுதியிலையும் ஷோல்டரில் தைக்கிறதுனால அந்த அரை இன்ச்சையும் கணக்கு பண்ணணும். அதற்கு பாருங்கள், இப்போ நம்ம கிராஸினுடைய அளவு எந்த அளவுக்கு வைக்கிறேன்னு பாருங்கள். சரியாக 12.5 இன்ச்சில் வைக்கிறேன். 12.5, 13.5, 14.5, 15.5, கரெக்டாக 15.5 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். 12.5லேருந்து 15லேருந்து மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த இரண்டு சைடும் 3 இன்ச்சு டிஃபரண்டேஷனில் மார்க் பண்ணியிருக்கேன். எல்லாத்துக்குமே இந்த மாதிரி 3 இன்ச்சு வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. ப்ளவுஸினுடைய சைஸுகள் கூட கூட இந்த அளவுகளும் கூடும். நான் அடுத்தடுத்த வீடியோவில் அதற்குண்டான எக்ஸ்பிளைன் உங்களுக்கு பண்ணுறேன். இப்போ நம்ம மார்க் பண்ணிய இரண்டு பகுதியிலையும் இரண்டு சைடும் கோடு போட்டுக்கிட்டோம். கோடு போட்டதற்கு பிறகு நான் எப்பொழுதும் சொல்கிறது தான், இந்த இரண்டு கோடுக்கும் நடுவில் 3 இன்ச்சு டிஃபரண்டேஷன் இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கிறணும். 48 சைஸுக்கும் நம்ம மார்பினுடைய மையப்பகுதி 4.5 இன்ச்சு தான் வச்சோம். இப்போ 46 சைஸுக்கும் 4.5 இன்ச்சு தான் நம்ம வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நான் 1 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அடுத்து சைடில் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணுறேன் பாருங்கள். மார்க் பண்ணியதற்கு பிறகு அந்த 1 இன்ச்சிலேருந்து 4.5 இன்ச்சுக்கு நம்ம கிராஸாக ஒரு கோடு போடுறோம். 1.5 இன்ச்சிலேருந்து இந்த 4.5 இன்ச்சுக்கும் ஒரு கிராஸாக கோடு போட்டுக்கிட்டோம். கோடு போட்டதற்கு பிறகு அப்படியே நம்ம கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். முதல்ல நம்ம கட்டிங்கில் சொல்லும் பொழுதே இந்த மெத்தட் தானே சொன்னீங்க அப்படின்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இதிலையும் சில சில டெக்னிக்கல் இருக்குது. சைஸுகள் மாறும் பொழுது 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு டிஃப்ரெண்டேஷன்லாம் வரதான் செய்யும். அதையெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்க்கணும். இப்போ நான் 4.5 இன்ச்சில் மார்க் பண்ண இடத்துல அப்படியே மடிச்சுக்கிறேன். மடித்ததற்கு பிறகு நான் நீவுறேன் பாருங்கள். நீவுனதற்கு பிறகு கரெக்டாக அந்த கீழே இருக்கக்கூடிய அப் அண்ட் டவுன் துணியை கண்டிப்பாக கட் பண்ணி எடுத்துடணும். இப்படி நீங்கள் கட்டிங் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் ப்ளவுஸ் அவங்க போடும் பொழுது பிரேசியர் இல்லாமல் போட்டாலும் சுருக்கங்கள் வராமல் ரொம்ப ஃபிட்டிங்காக அவங்களுடைய மார்பு அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கட்டிங் பண்ணியதற்கு பிறகு பாருங்கள், 1.75 இன்ச்சு தான் நான் மார்க் பண்ணுறேன். இங்கேயும் ஏற்கனவே 48 சைஸ்லையும் நான் 1.75 இன்ச்சு தான் மார்க் பண்ணேன். இப்போ 46 சைஸ்லையும் 1.75 தான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணியதற்கு பிறகு அந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம் பாருங்கள். தையல் கலை என்பது மிகச்சிறந்த கலை. இந்த கலையை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா கஸ்டமர்களுக்கு ரொம்ப சூப்பராக ரொம்ப ரொம்ப ஃபிட்டிங்காக ப்ளவுஸை நம்ம தச்சு கொடுக்கத்தலாம். 46 சைஸ் ப்ளவுஸினுடைய இந்த அளவுக்கு நம்ம எந்த மாதிரி கிராஸை கட்டிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கே நன்றாக தெரியும். இப்படி கட்டிங் பண்ணால் தான் சூப்பராகவும் இருக்கும். தோழர்களே, இப்போ நம்ம இந்த ப்ளவுஸுக்கு கீழ்ப்பகுதி பட்டியை எப்படி கட்டிங் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். ஏற்கனவே நம்ம கட்டிங் பண்ண 48 சைஸ் ப்ளவுஸுக்கு நம்ம பட்டி கட்டிங்கை காட்டலை. ஆனால் 46 சைஸுக்கு பட்டி கட்டிங்கை நான் காட்டுறேன். பட்டியை நம்ம எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணுறோம், மார்க் பண்ணுறோம் அப்படின்னு கவனித்து பாருங்கள். அதாவது பேக் தட்டினுடைய எந்த அகலம் இருக்கோ அதே அகலத்துக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு அங்கேருந்து அப்படியே நான் ஸ்ட்ரெயிட்டாக கட்டிங் பண்ண போகிறேன். இந்த ஸ்ட்ரெயிட்டாக கட்டிங் உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் ஒரு அடிஸ்கேலை வச்சு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுக்கிட்டு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கட்டிங் பண்ணிக்கிறலாம். அப்படி நீங்கள் கட்டிங் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவும் வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அர்க்காத் பண்ணியிருந்தோம் பாருங்கள். முன்பகுதியினுடைய கிராஸ் அர்க்காத்து 3 இன்ச்சில் இருந்துச்சு. அதே 3 இன்ச்சில் தான் நான் இந்த இடத்துல மார்க் பண்ணுறேன். ஏன் நான் இதற்கு வந்து பெல்ட் கட்டிங்கை காட்டுறேன் அப்படின்னா, கிராஸினுடைய ஃபிட்டிங்கை வந்து தீர்மானிக்கிறதே பெல்ட்டு தான். அந்த பெல்ட்டை நம்ம எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், 3 இன்ச்சு தான் இருந்துச்சு. அதே 3 இன்ச்சு தான் இப்போ நம்ம இந்த இடத்துல வச்சுருக்கோம். கட்டிங் மட்டும் முக்கியமல்ல, ஸ்டிச்சிங்கும் அதை விட ரொம்ப முக்கியம். இப்போ நான் எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணி இந்த 46 சைஸ் ப்ளவுஸினுடைய கிராஸை சரியாக கட்டிங் பண்ணி தச்சு பெல்ட்டெல்லாம் சேர்த்து எந்த அளவுக்கு ஃபிட்டிங்காக இந்த ப்ளவுஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த இடம் தான் ஃப்ரண்ட்டு பகுதி. இப்போ பாருங்கள், நம்ம கீழ் பட்டியை கட்டிங் பண்ணியதற்கு பிறகு உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். வச்சு காமிக்கும் பொழுது நன்றாக உங்களுக்கு தெரியுதா? ஆக்சுவலாக அரை இன்ச்சு எல்லா இடத்துலையுமே நம்ம தச்சுருவோம். தச்சதற்கு பிறகு இந்த சைடும் அந்த சைடும் கீழ்பட்டியை ரொம்ப சரியாக நம்ம தச்சு முடிச்சிட்டோம். 46 சைஸ் ப்ளவுஸினுடைய கீழ்பட்டியையும் கிராஸையும் அருமையாக கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம 46 சைஸ் ப்ளவுஸினுடைய பேக் தட்டை ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ ஸ்டிச்சிங் பண்ணியதற்கு பிறகு உங்களுக்கு பேக் தட்டையும் ஃப்ரண்ட் தட்டையும் ஒன்றாக வச்சு ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு கிராஸை நம்ம தைக்க போயிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம இரண்டு கிராஸ் பகுதியையும் முன்னாடி நெக்லாம் தச்சு லைனிங்லாம் அட்டாச் பண்ணி தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பிறகு இப்போ நான் உங்களுக்கு பேக் தட்டோட ஒரு அனலைன்ஸ் வச்சு காட்டுறேன். எந்த அளவுக்கு கிராஸ் பகுதி வந்திருக்குன்னு பாருங்கள். கீழே எவ்வளோ டிஃப்ரெண்டேஷனில் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனித்து பாருங்கள். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு கீழ் பகுதியில் இருக்குது, எந்த அளவுக்கு ரொம்ப சரியாக சேஃபாக அந்த பிரேசியர் சேஃபுக்கு கட்டிங் வந்திருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம கிராஸ் பகுதியை, அதாவது 3 டாட்டையும் ஒன்றாக தச்சிருவோம். இப்போ நம்ம தைக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்கனவே 48 சைஸ் ப்ளவுஸில் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அதனால் இதில் வந்து இந்த எக்ஸ்பிளைன் தேவையில்லை. சரி, இதுக்கு எவ்வளோ நம்ம அளவு வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கட்டிங்கிலேயே உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பேன். கீழே 3 இன்ச்சு தான் நம்ம விட்டோம். 48 சைஸ் ப்ளவுஸ்லையும் 3 இன்ச்சில் தான் கீழ் கிராஸ் பிடிச்சோம். அதே போன்று தான் 46 சைஸ் ப்ளவுஸ்லையும் கீழ் கிராஸு அதே 3 இன்ச்சில் தான் நம்ம தச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்த சென்டருக்கு டாட் இருக்குது பாருங்களேன், அந்த சென்ட்ரு டாட்டுமே நம்ம ஏற்கனவே எடுத்த அளவு தான் இந்த அளவுலையும் தச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் இதற்கு ஒன்றும் பெருசாக எக்ஸ்பிளைன் தேவையில்லை. 48 சைஸ் ப்ளவுஸுக்கும் 46 சைஸ் ப்ளவுஸுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. சின்ன சின்ன வித்தியாசங்கள் மட்டும்தான் வரும். அந்த வித்தியாசங்களையும் நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் கட்டிங் பண்ணும் பொழுதே. இப்போ பாருங்கள், நம்ம ஹாம்கோல் டாட் பிடிக்கிறோம். இந்த ஹாம்கோல் டாட்டு பிடிக்கும் பொழுது நிறையா பேர்த்துக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் வருது. அந்த சந்தேகங்கள்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ ரொம்ப கவனித்து 1க்கு 2 தடவை பார்த்தாலே உங்களுக்கு இந்த டாட்டெல்லாம் நம்ம எந்த மாதிரி பிடிச்சி தைக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் 3 டாட்டையுமே 2 பகுதியிலையும் தச்சு முடிச்சிட்டேன். தச்சதற்கு பிறகு இப்போ நான் உங்களுக்கு அப்படியே எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். எந்த அளவுக்கு சரியாக வந்திருக்கு, அந்த கிராஸினுடைய அளவு, கிராஸினுடைய ஃபிட்டிங் நம்ம கட்டிங் பண்ணிய அளவுக்கு வந்திருக்கா அப்படிங்கிறத நீங்களே வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு கிராஸையுமே தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பிறகு பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப சேஃபாக தூக்கலாக இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் பாருங்கள். இப்படி இருந்தால் மட்டும்தான் ப்ளவுஸினுடைய முன்பகுதி கிராஸு பிரேசியர் இல்லாமல் அவங்க யூஸ் பண்ண முடியும். இப்போ நம்ம கீழ்ப்பகுதியில் பட்டி வச்சு தைக்கணும். பாருங்கள், கீழ்ப்பகுதியில் பட்டி வச்சு தைக்கணும். நான் ரெண்டு கிராஸையுமே தைக்கும் பொழுதே உங்களுக்கு ஏன் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னா, உங்களுக்கு இது ரொம்ப தெளிவாக புரியணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த இடத்தையெல்லாம் நாங்கள் தச்சு தச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அடுத்து நம்ம பெல்ட்டை ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். பெல்ட்டினுடைய அளவு நீங்கள் சொல்லாமல் கட்டிங் பண்ணிட்டீங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பெல்ட்டுக்கு மட்டும் தனியாக ஒரு வீடியோ ரொம்ப டீட்டெயிலாக அடுத்தடுத்து நான் உங்களுக்கு தர்றேன். இன்றைக்கி நம்ம ப்ளவுஸை பிரேசியர், அதாவது Bra இல்லாமல் போடலாமா அப்படிங்கிறது தான் தலைப்பு. அந்த தலைப்புக்குள்ளேயே நம்ம கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடில் கட்டிங் செய்து ஸ்டிச்சிங் பண்ணினீங்கன்னா பிரேசியர் இல்லாமலே கண்டிப்பாக ப்ளவுஸை யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக ஃபிட்டிங்காக அவங்களுக்கு பிரேசியர் எந்த அளவுக்கு ஃபிட்டிங் கிடைக்குதோ அதே அளவுக்கு நம்ம கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய இந்த மெத்தேடும் கிடைக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் என்கிட்ட அதை சொல்லியிருக்காங்க. தோழர்களே, 46 சைஸ் ப்ளவுஸினுடைய முன் கிராஸை நம்ம தச்சு முடிச்சிட்டோம். கீழ்பட்டி, ஊக்குப்பட்டி எல்லாத்தையுமே தச்சு முடித்ததற்கு பிறகு உங்களுக்கு இன்னும் தெளிவாக டீட்டெயிலான ஒரு எக்ஸ்பிளைன் கொடுக்க போகிறேன். பிரேசியர் இல்லாமல் Bra இல்லாமல் ப்ளவுஸ் யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறது தான் தலைப்பு. அந்த தலைப்புக்குள்ளே தான் இப்போ நம்ம உங்களுக்கு சரியான அளவில் நான் சொல்லக்கூடிய மெத்தடில் நீங்கள் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணிங்கன்னா தாராளமாக பிரேசியர் இல்லாமல் அவங்களால கண்டிப்பாக ப்ளவுஸு யூஸ் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், இந்த கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த 1 இன்ச்சு இதற்கெல்லாம் நான் தெளிவாக டீட்டெயிலாக ஒரு வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். அடுத்து நான் இப்போ தச்ச கிராஸினுடைய உள்பகுதியில் ஸ்பாஞ்சு வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஸ்பாஞ்சு வச்சதற்கு பிறகு, அதாவது கிராஸினுடைய கீழ்ப்பகுதியை நல்லா பாருங்கள். அதற்கு பிறகு கிராஸினுடைய மேல் பகுதியை பாருங்கள். எந்த அளவுக்கு ஃபிட்டிங்காக சரியாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நான் இரண்டு சைடுலையுமே ஸ்பாஞ்சு வச்சு காட்டுறேன். இப்படி நீங்கள் நான் சொன்ன மெத்தடில் 48 சைஸ் ப்ளவுஸையும் 46 சைஸ் ப்ளவுஸையும் கட்டிங் செய்து ஸ்டிச்சிங் பண்ணி பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக ப்ளவுஸை பிரேசியர் இல்லாமல் அவங்களால யூஸ் பண்ண முடியும்.